விந்தை பாதைதானே மகனே, விரைந்து நீ பயணம் செய்தார். வேதனை தருவதா அதனால் விழிகளும் கலங்குவதா.
ஆ, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
காலனும் உயிரை கவர்ந்து போனது மாயமல்ல. காணும் புயல் பொழுது இறைவன் நகைப்பிலே கழிப்பதல்ல. குதிரையோ பிறகானால் அதனால் இரவும் பகலான்
ஆ,
எனக்கானால் மேலும் துன்பமெல்லாம் துலங்கும்.
உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
நான் பெற்ற மகனே, உன்னை எப்படியடா நான் அடைக்கலம் செய்ய போகின்றேன்? நான் பெற்ற செல்வமே சிவமணி.
நமோ நாராயண நாராயணம்.
சுவாமி,
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய பேரும் புகழும் இந்த மதிவதனாபுரியிலே கொடிகட்டு பறக்கிறது. அதனால் உன்னை பார்த்து நல்லாசை கூறிவிட்டு செல்லலாம் என்று வந்தால் சோகமாக காட்டிருக்கிறீர்களே.
என் பேரும் புகழும் கொடி கட்டி பறந்தால் என்ன, பறக்காமல் போனால் என்ன சுவாமி? எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் சுவாமி. கட்டிய கோட்டை எல்லாம், கட்டிய கோட்டை எல்லாம் கலங்கியே போனதையா கண்முன்னே மகனே.
வாழ்ந்தேன் சுவாமி சுவாமி.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் சுவாமி, இறந்து விட்டான் சுவாமி. செத்த பிணக்கோலத்தில் கிடக்கின்றான் சுவாமி, செத்த பிணக்கோலத்தில்.
என்ன நாராயணா, கோவிந்தா, கோபாலா, இது என்ன கொடுமை? உன் ஒரே மகன் ஒப்பத்தமன் இறந்து விட்டானா?
ஆமாம் சுவாமி.
ராஜேந்திர மன்னா, உன்னுடைய ஒரே மகனுக்கு எப்படி எல்லாம் திருமணம் முடிக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருந்திருப்பாய். ஆனால் உன்னுடைய எண்ணமெல்லாம் வீணாசையாக அல்லவா போய்விட்டது. சரி, என்ன செய்வது? ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் வரப்போவதில்லை. அதனால் உன்னுடைய மகன் இறந்தவன் இறந்தவனே, அவனை எடுத்து தகனம் செய்துவிட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு, நான் வரேன்.
சுவாமி, வந்ததும் வந்து விட்டு எங்களுடைய கோலத்தை கண்டுவிட்டீர் சுவாமி. என் மகன் இறந்தவனாகவே இருக்க வேண்டும் சுவாமி. இருப்பினும் ஒரு மனித பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் இறப்பு இருந்துதான் ஆக வேண்டும் எல்லா உயிரினங்களுக்கும். ஆனால் என் மகன் இறக்க வேண்டிய வசதி இல்லை சுவாமி. என் மகன் இறந்து விட்டான். ஆனால் என் மகன் சொர்க்கம் போக வேண்டும் சுவாமி, சொர்க்கம் போக வேண்டும்.
என்ன, உன்னுடைய மகன் சொர்க்கம் போக வேண்டுமா? அது எப்படி ஐயா முடியும்?
சுவாமி, சொர்க்கம் என்றால் நித்திய நித்திய வாழ்க்கை, இறைவனோடு எப்பொழுதுமே வாழக்கூடிய வாழ்க்கை. ஏன் போக முடியாது? நீங்கள் மனது வைத்தால் போகலாம் சுவாமி, என் மகன் போகலாம் சுவாமி.
நான் மனது வைத்தால் உன்னுடைய மகன் சுகம் போக முடியுமா? சரி, உன்னுடைய மகன் சொர்க்கம் போக வேண்டும், இவ்வளவுதானே.
ஆமாம் சுவாமி.
உன்னுடைய மகன் சொர்க்கம் போக வேண்டுமையானால் உன்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்க வேண்டும்.
ஐயோ சுவாமி, இது என்ன அபச்சாரமான வார்த்தை! செத்த பிணத்திற்கு எப்படி சுவாமி திருமணம் நடக்கும்? இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை.
ஏன் நடக்காது? நான் கூறும்படி நீ நினைத்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும்.
அப்படியா?
ஆமா.
எப்படி சுவாமி?
உன்னுடைய மகனையே உன்னை விட்டு பிரிந்து விட்டான் என்றால் இனிமேல் உனக்கு இந்த நாடு எதற்கு, நகரம் எதற்கு, சொந்தம் எதற்கு, பந்தம் எதற்கு?
ஆமா.
அதனால் இந்த மதிவதனாபுரி சாம்ராஜ்யத்தில் பாதியும் 10 லட்சம் பணமும் தருகிறேன் என்று பறைசாற்றி விடுங்கள்.
பாதியும் பறைசாற்றி விட்டால்
அப்படி பறைசாற்றினால் இந்த நாட்டிலே ஏழ்மை கூடிய பிறந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஒருவர் இல்லை என்றால் ஒருவராவது முன் வருவார்கள் உன்னுடைய மகனை திருமணம் செய்து கொள்வதற்கு.
சுவாமி, என்னதான் நாட்டில் பேர் பாதி நாடு கொடுத்தாலும் 10 லட்சம் பணம் கொடுத்தாலும் செத்த பிறந்தானே சுவாமி. உயிரோடு இருக்கக்கூடிய மகனுக்கு படித்தவனா, பண்புள்ளவனா, நல்லவனா, கெட்டவனா, இப்படி எல்லாம் விசாரித்து தானே பெண் கொடுக்கின்றார்கள் சுவாமி. செத்த பிணத்திற்கு இந்த திருமணமாவதற்கு எத்தனை நாட்கள் ஆகுமோ? காலையில் இருந்தால் மாலையில் துர்நாற்றம் அடிக்கும் சுவாமி. என்னுடைய மகன் இதுவரையிலும் துர்நாற்றம் அடிக்காமல் இருப்பானா சுவாமி?
ராஜேந்திரமன்னா, நீ கவலைப்பட வேண்டாம். என்னுடைய பார்வையானது எப்பொழுது உன்னுடைய மகன் மீது பட்டதோ அப்பொழுது சந்தன வாசனை, ஜவ்வாது வாசனை, சாம்பிராணி வாசனை, இப்படிப்பட்ட வாசனைகள் வீசிக்கொண்டே இருக்கும்.
பட்டது அப்படியா?
ஆமா.
சுவாமி, புறப்படுங்கள் சுவாமி, திருமணத்தை நடத்தி விடுகிறேன்.
சென்று வருகிறேன். நமோ நாராயண.
மகமுனிவர் கூறியதை பார்த்தீர்களா? என் மகனுக்கு திருமணம் நடத்த வேண்டும். அதற்காக என்ன திருமணம் செய்கின்றீர்கள்?
சொல்லுங்க ஐயா.
பறைசாட்ட வேண்டும். பறைசாட்ட வேண்டும். எப்படி சாட்ட வேண்டும்? மதிவதனாபுரி நாட்டிலே ராஜேந்திர மகன், ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் சிவமணி செத்த பிண கோலத்தில் இருக்கின்றான். அவனுக்கு யார் பெண் கொடுப்பதற்கு முன் வருகின்றார்களோ இதே மதிவதனாபுரி நாட்டில் பேர் பாதி நாடும் 10 லட்சம் பணமும் தரப்படும் என்று நாடெங்கும் பறைசாற்றி விடுங்கள். வறுமை கோட்டுக்குள் இருக்கக்கூடியவர்கள் யாராகிலும் என்னுடைய மகனுக்கு பெண் கொடுப்பார்கள். திருமணம் நடத்திவிட்டால் என் மகன் சொர்க்கம் போவான்.
ஆமாங்க.
ஆனால் ஒன்று, இந்த திருமணம் நடக்கும் வரையிலும் என் மகனை நமது அரண்மனையில் பத்திரமாக வைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் ஐயா.
கொண்டு வாருங்கள் போகலாம்.
அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. கண்ணம்மாள் என்னும் இதய தெய்வம் விண்ணில் மறைந்தாரே. அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. கண்ணம்மாள் என்னும் இதய தெய்வம் விண்ணில் மறைந்தாரே. அவர் மறைந்து போனாரே. இந்த கிராமத்தில் பிறந்தாரே, சீரும் சிறப்புமாய் வாழ்ந்தாரே. அவர் ஆவியும் பிரிந்ததம்மா, சொந்த ஊரவெல்லாம் வாடிதம்மா, அவர் ஊரவெல்லாம் வாடுதம்மா. அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. கண்ணம்மாள் என்னும் இதய தெய்வம் பின்னில் மறைந்தாரே. அவர் மறைந்து போனாரே. யமன் ஏனோ அழைத்து கொண்டார், நம்மிடையே பிரித்து விட்டார். அந்த விண்ணுலகம் வா என்றார், இந்த மண்ணுலகம் என்னாவது, இந்த மண்ணுலகம் என்னாவது. அவர் மறைந்து போனாரே, நம்மை பிரிந்து போனாரே. கண்ணம்மாள் என்னும் இதய தெய்வம் பின்னில் மறைந்தாரே. அவர் மறைந்து போனாரே.